அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. முத்திரையோட பெயர் வந்து தர்ம சக்கர முத்திரை. இந்த முத்திரை பார்த்தீங்கன்னா புத்திசம் வந்து அவங்க அவங்க புத்தாசம் வந்து ஃபாலோ பண்ணுற முத்திரைகள். இப்போ நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது மாதிரி இருக்குது. அதாவது ஒரு சர்டன் பீப்புள் வந்து பண்ணுறது வந்து ஒரு பத்து பதினஞ்சு முத்திரைகள் இருக்கும். இப்போ புத்திசம் ஃபாலோ பண்ணுற ஒரு பதினஞ்சு முத்திரை இருக்கும். அந்த மாதிரி நிறைய முத்திரைகள்லாம் இருக்குது. இப்போது இது வந்து ஒன் ஆஃப் the அந்த புத்திஸ்ட் வந்து பார்க்குற வந்து பயன்படுத்தக்கூடிய முத்திரை வந்து இது. இப்போ நம்ம வந்து லார்டு புத்ரா புத்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கைகளில் அவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து வச்சுருப்பாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இப்படி வச்சுருப்பாங்க தியானத்தில் இருக்கும்போது. அதுக்கப்புறம் இன்னும் அப்புறம் இப்படி வச்சுருப்பாங்க. அது மாதிரிலாம் இதெல்லாம் ஒவ்வொரு முத்திரை. இப்போ நம்ம இந்த முத்திரை தர்ம சக்கர முத்திரை வந்து எப்படி பண்ணுறதுன்னு வந்து நம்ம பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம இந்த கைகளில் வந்து இந்த ரெண்டு இது பகுதி மட்டும் நம்ம சேர்த்துக்கணும். இது நம்ம மெடிடேஷன், அதாவது இந்த தியானம் பண்ணும்போது சின்முத்திரை வைப்போம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வைப்போம். சின்முத்திரை இப்படி வைப்போம். இப்போ இது இப்படி வச்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா கைகள் இந்த மூணு விரலும் ஸ்ட்ரைட்டாக வைக்கக்கூடாது. சின்முத்திரையில் நம்ம ஸ்ட்ரைட்டாக வைப்போம். இது ஸ்ட்ரைட்டாக வைக்காமல் இப்படி கொஞ்சம் வளைஞ்சா மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இது வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த நடு விரலில், இப்போது இடது கையில் இருக்க நடு விரலில் வந்து வலது கையில் இருக்க இந்த அந்த சின்முத்திரை இருக்குல்ல, அதை எடுத்து வந்து இப்படி வைக்கணும். இதை வந்து இப்படியும் வைக்கலாம். ஒவ்வொரு டெக்ஸ்டில் அது ஒவ்வொரு மாதிரி போட்டிருக்காங்க. நான் அது எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு அப்படியே சொல்லிடுறேன். இப்படி வந்து வச்சுருக்காங்க. இதில் அப்படியே இருக்கலாம். இது நீங்கள் வந்து மடி மேலேயும் வச்சுருக்கலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது இன்னொரு மாதிரி எப்படி பண்ணலாம்னா ஒன்றும் இல்லை, இதே பொசிஷன் தான், பட் டேரக்ஷனை மட்டும் நம்ம வந்து மாற்ற போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. இதை வந்து இப்படி வைக்க போகிறோம், இப்படி வைக்க போகிறோம். இந்த மார்புக்கு மத்தியில் மார்புக்கு மத்தியில் இதை வந்து இப்படி வச்சிடுறோம். வச்சுட்டு இது விரல்கள் எல்லாமே வளைஞ்ச மாதிரி தான் இருக்கணும். வச்சுட்டு இதை வந்து இப்படி வைக்க போகிறோம். நடு அதே வந்து அதே மாதிரி தான் இந்த நடு விரலில் இந்த சின்முத்திரை கொண்டு வந்து வைக்க போகிறோம். இப்படி வைக்க போகிறோம். மார்புக்கு மத்தியில் வைப்போம். ஃபஸ்ட்டு அந்த கீழே வச்சுருந்தோம், அதுக்கப்புறம் கைகள் இப்படி திருப்பி வச்சுருந்தோம். இப்போ வந்து கைகள் இப்படி திருப்பி வைக்கிறோம். அவ்வளோதான் வந்து வித்தியாசம். இதில் இருக்கலாம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த சக்கரா தர்ம சக்கரா பண்ணுறதுனால வந்து என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பசங்களுக்கு வந்து அதாவது ஸ்டூ மாணவ மாணவிகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது. அவங்களுக்கு படிப்புக்கு வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். அவங்களோட கான்சன்ட்ரேஷன் பவர் வந்து நல்லா வந்து அதிகமாகும். அதுக்கப்புறம் வந்து அந்த நெகட்டிவ் தாட்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு அவங்க போயிடும். நல்லா பாசிட்டிவ் தாட்ஸாக வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவங்களும் பார்த்தீங்கன்னா நான் சரியாக படிக்காமல் இருப்பாங்க, கவனம் சரியாக செலுத்தாமல் இருப்பாங்க. அதனால வந்து இப்போ ஏதாவது வந்து பரீட்சை வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து நம்ம செஞ்சிடலாமா, அதான் காப்பி பண்ணலாமா, அது மாதிரிலாம் வந்து அவங்களுக்கு நெகட்டிவாக வந்து தாட்ஸ் போகும். அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்ஸ் போகாமல் வைக்கிறதுக்காக இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுவும் எல்லாமே வந்து நம்மளோட நடைமுறை தாங்க, நடைமுறை தான். நம்மளோட பெற்றோர்கள் வந்து எப்படி பேசுகிறாங்களோ அதே மாதிரி தான் நம்மளோட குழந்தைகள் வந்து வருவாங்க. நம்மளை நம்மளை பார்த்து தான் நம்மளோட குழந்தைகள் வந்து பார்த்துப்பாங்க. அதனால வந்து நம்ம எப்படி இருக்கோமோ வீட்டில், நம்ம எப்படி பேசுகிறோமோ, எப்படி நடந்துக்கிறோம்னு பார்த்து தான் அவங்க அப்படியே வந்து பண்ணுவாங்க. அதில் வந்து அதில் வந்து நம்ம வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை சொல்லி கொடுக்கறதுலையும் இருக்கணும், நம்மளும் நடந்துக்கிறதுலையும் அந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து அவங்க வந்து குழந்தைகள் வந்து அதை பார்த்துட்டு அது கரெக்டான லைனில் வந்து போவாங்க. இப்போ சப்போஸ் அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம தான் கொஞ்சம் வழிப்படுத்தணும். இந்த மாதிரி முத்திரைகள்லாம் வந்து அவங்களுக்கு சொல்லி தரலாம். இப்போ கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு, மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நிறைய ஆசனங்கள்லாம் இருக்குது. தியானங்கள் வந்து பண்ணலாம். ஒரு அஞ்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து பண்ணாலே போதும். நம்ம தான் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் உட்கார வைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த முத்திரை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் குழந்தைங்களுக்கு பண்ணலாம். பெரியவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து நெகட்டிவ் தாட்ஸ் வந்து நிறைய போகும். அதாவது வந்து நம்ம தப்பான வழியில் எப்படி எப்படி போகிறதுனேங்கிற மாதிரி நிறைய பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி போகாமல் நல்ல வழியிலேயே போகிறதுக்காகவும் நல்ல நல்ல தாட்ஸ் வர்றதுக்காகவும் இந்த முத்திரை வந்து நல்லாவே வந்து ஹெல்ப் செய்யும். இந்த முத்திரையை வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.